சம்மர் ஹாலிடேஸ் கொண்டாட்டம். தேனிக்கு ட்ரிப் வந்த புதுவை பாய்ஸ். மலைப்பாதையில் ஏற்பட்ட திடீர் ஆசை. டிராக்டரில் மேற்கொண்ட பயணம். ஹைவே அருகே அதிர்ச்சி சம்பவம். புதுச்சேரி காரமணிக்குப்பம் அருகே உள்ளது பைன்கார் ஸ்ட்ரீட். இப்பகுதியில் வசித்து வருபவர் சாமிநாதன். இவரது மகன் அரவிந்த். இருபத்தி ஒரு வயதான இவர் காரைக்காலில் உள்ள பண்டிட் ஜவஹர்லால் நேரு அரசு வேளாண் கல்லூரியில் பிஎஸ்சி இறுதியாண்டு படித்து வந்தார். இந்த நிலையில் கோடை விடுமுறைக்காக அரவிந்த் தன்னுடன் படிக்கும் பத்து கல்லூரி நண்பர்களுடன் சுற்றுலா செல்ல திட்டமிட்டார். அதன்படி அரவிந்த் உள்ளிட்ட கல்லூரி மாணவர்கள் தேனி மாவட்டம் சின்னனூரை அடுத்துள்ள ஹைவேவிஸ் மேகமலைக்கு சுற்றுலா சென்றனர். முதலில் புதுச்சேரியில் இருந்து தேனி முல்லை நகரில் வசிக்கும் நண்பரின் வீட்டிற்கு சென்றவர்கள் அங்கிருந்து ஒரு கார், மூன்று இருசக்கர வாகனங்களில் டூரிஸ்ட் ஸ்பாட்டான மேகமலைக்கு சென்றனர். அப்போது மலைப்பாதையில் தேனி கரட்டுப்பட்டியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதான ஆஸ்டின் என்பவர் டிராக்டர் ஓட்டி வந்துள்ளார். அதை பார்த்த சுற்றுலா சென்ற மாணவர்கள் குழுவைச் சேர்ந்த அரவிந்த் மற்றும் தர்சன் என்ற இரண்டு மாணவர்கள் இயற்கையை ரசித்தபடி செல்வதற்கு டிராக்டர் ஓட்டுநர் ஆஸ்டினிடம் லிப்ட் கேட்டு ஏறியுள்ளனர். பின்னர் நண்பர்கள் குழுவை விட்டு பிரிந்து இருவரும் டிராக்டரில் மேகமலை நோக்கி சென்றனர். அதற்கு முன்னதாக கார் மற்றும் பைக்கில் சென்ற கல்லூரி மாணவர்கள் மேகமலை சென்றுவிட்ட நிலையில் ஹைவேயில் கடந்து மணலாறு செல்லும் சாலையில் அரவிந்த் மற்றும் தர்சன் இயற்கையை ரசித்தபடி டிராக்டரில் சென்று கொண்டிருந்தனர். திடீரென மணலாறு செல்லும் சாலையில் சென்ற டிராக்டர் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை மீறி பள்ளத்தில் கவிழ்ந்தது. இதில் டிராக்டரில் பயணித்த மாணவர் தர்சன் சிறு காயங்களுடன் தப்பிவிட மற்றொரு மாணவர் அரவிந்த் மற்றும் ஓட்டுநர் ஆஸ்டின் பலத்த காயமடைந்தனர். உடனே அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் விபத்தில் சிக்கியவர்களை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு பலத்த காயமடைந்த மாணவர் அரவிந்தனை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக அதிர்ச்சி தகவலை கூறினர். இதை கேட்டு சுற்றுலா வந்த சக நண்பர்கள் கதறி அழுதது காண்போரை கண்கலங்க வைத்தது. இதையடுத்து படுகாயமடைந்த டிராக்டர் டிரைவர் ஆஸ்டின் முதலுதவி சிகிச்சைக்கு பின்பு மேல் சிகிச்சைக்காகவும் மாணவர் அரவிந்தன் உடல் பிரேத பரிசோதனைக்காகவும் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதனிடையே தகவலின் பேரில் விபத்து நடந்த இடத்திற்கு சென்ற ஹைவேவிஸ் போலீசார் விபத்துக்குள்ளான டிராக்டரை அப்புறப்படுத்தினர். தொடர்ந்து நடந்த விபத்து குறித்து சின்னமனூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து மாணவரின் பெற்றோருக்கு தகவல் தெரிவித்து மேற்படி விசாரணைகளை மேற்கொண்டனர்.
போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் டிராக்டர் மலை சாலையில் சென்று கொண்டிருந்த போது சாலையின் வளைவில் திரும்பும் சமயத்தில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதாக சொல்லப்படுகிறது. தொடர்ந்து விபத்து நடந்த காரணம் குறித்து போலீசார் தீவிரமாக விசாரணை செய்து வருகின்றனர். புதுச்சேரியில் இருந்து நண்பர்களுடன் கோடை சுற்றுலாவிற்கு தேனி வந்த கல்லூரி மாணவர் ஒருவர் டிராக்டரில் இயற்கையை ரசிக்க பயணம் மேற்கொண்டு விபத்தில் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.